கர்நாடக அணைகளில் இருந்து காவிரியில் திறக்கப்படும் உபரி நீரின் அளவு ஒன்றரை லட்சம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சிக்கு வரும் தண்ணீரின் அளவு தொன்னூற்று ஐந்தாயிரம் கன அடியாக உயர்ந்துள்ளது. இன்றிரவு இது மேலும் அதிகரிக்கும் என்பதாலும் மேட்டூர் அணை திறக்கப்பட இருப்பதாலும் காவிரி கரையோரம் உள்ள ஒன்பது மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க ஆட்சியர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. கர்நாடகா மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை அதிதீவிரமாக இருப்பதால் அங்குள்ள அனைத்து அணைகளும் முழுமையாக நிரம்பி வழிகின்றன. நூற்று இருபத்து நான்கு அடி உயரம் கொண்ட கே ஆர் எஸ் அணையில் இருந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் கன அடியும், கபினி அணையில் இருந்து முப்பதாயிரம் கன அடியும் என மொத்தமாக ஒன்றரை லட்சம் கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் தமிழக எல்லையில் உள்ள ஒகேனக்கல் அருவியில் வெள்ளம் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. காலையில் எழுபதாயிரம் கன அடியாக இருந்த நீர்வரத்து மாலை ஐந்து மணி அளவில் தொன்னூற்று ஐந்தாயிரம் கன அடியாக உயர்ந்தது. இது இன்றிரவுக்குள் ஒரு லட்சம் கன அடியை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிப்பதற்கும் பரிசலில் பயணம் செய்வதற்கும் விதிக்கப்பட்ட தடை நீடிக்கிறது. காவிரி கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதனிடையே மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவும் கணிசமாக அதிகரித்து நீர்மட்டம் தொன்னூற்று ஐந்து அடியை நெருங்கிவிட்டது. நாளைக்குள் மேட்டூர் அணை நூறு அடியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த பத்து நாட்களில் மட்டும் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி ஏழு அடி அதிகரித்துள்ளது. தொடர்ந்து நீர்வரத்து அதிகமாக இருப்பதால் பாசனத்திற்காக மேட்டூர் அணை இன்னும் ஓரிரு நாட்களில் திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து காவிரி கரையோரம் உள்ள தருமபுரி, நாமக்கல், ஈரோடு, கரூர், திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சியர்களுக்கு மத்திய நீர்வளத்துறை கடிதம் எழுதியுள்ளது. இந்நிலையில் காவிரி டெல்டா மாவட்டங்களில் கால்வாய்களை சீரமைக்கும் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.